C A foundation தேர்வுகள் பொங்கல் நாட்களில் நடைபெறுவதை ஒட்டி பொங்கல் நாளில் தேர்வுகளை ஒத்திவைக்க கோரி எம்பி சு வெங்கடேசன் நிர்மலா சீதாராமனுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார்.
சிஏ பவுண்டேஷன் தேர்வுக்கான கால அட்டவணை வந்து ஒன்றிய அரசால் அந்த துறையால் வெளியிட செய்ய வெளியிடப்பட்டிருக்கிறது. அதில் பொங்கல் நாளான தமிழர் திருநாளான ஜனவரி பதினாலாம் நாள் அன்றும் ஒரு தேர்வும், அதே போல உழவர் திருநாளான ஜனவரி பதினாறாம் தேதி அன்று ஒரு தேர்வும் பட்டியலில் வந்து இடப்பட்டிருக்கிறது. இது ஒரு பெரும் அதிர்ச்சியை உருவாக்கியுள்ளது. ஏனென்றால் தொடர்ந்து தமிழர் பண்பாட்டை கணக்கில் எடுத்துக் கொள்ளாத ஒரு தன்மை என்பது தொடர்ந்து இருக்கிறது. குறிப்பாக இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு எஸ்பிஐயினுடைய தேர்வின் இறுதி சுற்று இதே போல பொங்கல் திருநாள் என்று அறிவிக்கப்பட்டது. உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டில் ஏறக்குறைய ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து அன்றைக்கு வந்து தேர்வு எழுதினார்கள். ஆறாயிரம் மாணவர்கள் என்றால் வந்து ஆறாயிரம் குடும்பங்கள். அதில் வந்து மொத்த தமிழ்நாட்டிலே நாலே நாலு தேர்வு மையம் தான். எனவே அதிலும் பெரும்பாலானவர்கள் வந்து பெண் தேர்வாளர்களாக இருந்தார்கள். எனவே கூடுதலாக குடும்பமே இடம்பெயர்ந்து பல்வேறு மாவட்டங்களிலே போய் தேர்வு எழுத வேண்டிய ஒரு சூழல். இந்த சூழலில் தான் எஸ்பிஐயினுடைய சென்னையிலே இருக்கிற மண்டல தலைமையகத்தில் வந்து நாங்கள் எல்லாம் போய் ஒரு உள்ளிருப்பு போராட்டத்தை நடத்தி இரவு பதினோரு மணி வரை வந்து தேர்வு தேதியை ஒத்திவைக்க வேண்டும் என்று போராடினோம். அன்றைக்கு தலையீடு செய்த மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அமைச்சர் அவர்கள் இனிமேல் இது போன்ற தவறுகள் நடக்காமல் பார்த்துக் கொள்கிறோம் என்று சொன்னார்கள். இது ரெண்டு ஆண்டுக்கு முன்பு நடந்தது. நாங்கள் போன முறையே குறிப்பிட்டோம். இதே போல வந்து ஒரு துர்கா பூஜை என்றோ தீபாவளி என்றோ அல்லது வந்து வேறு ஒரு பண்டிகை நாள் என்றோ ஒரு தேர்வை வந்து வைக்க முடியுமா அவர்களால்? தமிழர் பண்பாட்டை, தமிழருடைய விழாக்களை கணக்கிலே எடுத்துக்கொள்ளாத ஒரு போக்கு தொடர்ந்து இருந்து வருகிறது. எனவே தான் இப்பொழுது சிஏனுடைய சேர்மனுக்கும் ஒன்றிய நிதியமைச்சர் மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் கடிதம் எழுதியிருக்கிறேன். உடனடியாக தேர்வு தேதியை வந்து ஒத்திவைத்து மாற்று தேதி அறிவிக்க வேண்டும் என்றும் இது போன்ற செயல்கள் வந்து வலிமையான கண்டனத்துக்குரியது என்பதையும் நான் பதிவு செய்திருக்கிறேன்.